இலங்கையிலிருந்து கேட்குறாங்கன்னு நினைக்கிறேன். நான் ஒரு மாத குழந்தையாக இருக்கும் பொழுது எனது தந்தை எனது தாயையும் என்னை விட்டு சண்டை போட்டுக்கொண்டு என்னையும் எனது தாயையும் என்னையும் விட்டு விட்டு என் தந்தை போயிட்டார், சண்டை போட்டு விட்டு போய்விட்டார். அதனால் எனது தாயும் மறுமணம் முடித்து விட்டார். நான் தாயும் தந்தையும் அரவணைப்பில்லாத ஒரு நபராகவே வாழ்ந்து வந்தேன். எனது வயது இப்பொழுது முப்பதாக உள்ளது. எனது பதினைந்து வயது தொடக்கம் இருபது வயது காலங்களில் எனது நெருங்கிய உறவினர் ஒருவரின் பணத்தை திருடியுள்ளேன். நிறைய தரம் இலங்கை ரூபாய்ப்படி ஐநூறு ரூபாய், ஆயிரம் ரூபாய், அதிகபட்சமாக ஆயிரம் ரூபாய் வரை திருடியுள்ளேன். திருடி எனக்கு தேவையான பொருட்களை, மனதில் ஆசைப்பட்ட பொருட்களை கடைகளில் வாங்கி தீனி பண்டங்களாக சாப்பிட்டுள்ளேன். அந்த பணத்தை அந்த நேரத்தில் திருடும் பொழுதே அது குற்றம் என்று எனக்கு தெரிந்து தெரிந்துவிட்டது. ஆனால் இப்பொழுது அந்த உறவினர் மரணித்து விட்டார். அவர் உயிருடன் இருக்கும் காலப்பகுதிகளில் அவரிடம் இதை சொல்லி மன்னிப்பு கேட்பதற்கு எனக்கு வெட்கமாக இருந்தது. எனது உள்ளத்தில் அந்த பணத்தை திருடியது குற்ற உணர்ச்சியாக உள்ளது. அவர் இப்போது உயிருடன் இல்லை. இறைவனிடம் செய்த குற்றத்திற்காக பிரார்த்தனை கேட்பதா, என்ன செய்வது, எனக்கு தீர்வு சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. நாம கடந்த காலத்தில் ஒரு பா ஒரு தப்பு செய்கிறோம். அந்த தப்பை விளங்கி தங்களை மாற்றிக்கலாம்னு நினைக்கிற காலத்தில் அவங்க இல்லை இறந்துட்டாங்க அப்படின்னா இப்போ அவங்கள்ட்ட எப்படி மன்னிப்பு கேட்கறது, அந்த பாவத்துக்கு எப்படி பரிகாரம் பண்ணுறது அப்படின்னு கேட்குறாங்க. இது பொதுவாக மன்னிப்பு கேட்டல் மட்டுமே சம்மந்தப்பட்ட பாவமாக இருந்தால் வேற வழி இல்லை, எல்லா இடத்துல திரும்ப திரும்ப மன்னிப்பு கேட்பதன் வழியாகத்தான் அதை சீர்திருத்திக்கணும். இது பொருளாதாரம் சம்பந்தப்பட்டதாக இருக்கிறதுனால அவருக்கு சேர வேண்டியது, ஒருவருக்கு சேர வேண்டியது அவர் இல்லாட்டி அவருடைய வாரிசுகளுக்கு சேரும். அப்போ அவங்களுக்கு அவருக்கு கொடுக்க வேண்டிய அந்த தொகையை அவரை பெற்றுக்கொள்வதற்கு அவர் இல்லாவிட்டாலும் அவருடைய வாரிசுகள் இருக்கிறாங்க. இப்போ நீங்க என்ன பண்ணணும், உங்களுடைய வாரிசுகளுக்கு கொண்டு போய் சேர்க்கணும். அது அது ஒரு ஒரு வெக்கமான ஒரு விஷயமா இருந்தாலும் சரி தான் இருந்தாலும் கூட அதை விட முக்கியமாக மறுமையினுடைய தண்டனைக்கு அஞ்சக்கூடிய மக்கள் இந்த வெக்கத்தை எல்லாம் ஓரங்கட்டி வச்சுட்டு அவங்களுக்கு கொடுக்க வேண்டிய தொகை இது, அது வேற ஏதோ ஒரு வார்த்தைகளை போட்டு கூட நம்ம திருடுனேன் என்று சொல்லித்தான் கொடுக்கணும் அவசியம் இல்லை. அது அவர் சம்மந்தப்பட்டவர் இருந்திருந்தா அதை சொல்லி கொடுத்துடலாம். இப்போ அவரே இல்லை, அவருடைய வாரிசுகள் தான் இருக்கிறாங்கன்ற பட்சத்துல அந்த தொகை இந்த வாரிசுகளுக்கு போய் சேர வேண்டிய வாரிசு பணம் தான் இது. அப்ப நீங்க அந்த தொகையை வாரிசுகளுக்கு சேர்த்துருங்க ஒண்ணு. ரெண்டாவது, வாரிசுகளும் இல்லை, அவங்க அவர் இறந்துட்டாரு, அதுக்கு பிறகு கொடுக்குறதுக்கு ஆளும் இல்லை, வைக்கல, என்ன பண்றதுன்னு தெரியல அப்படின்னா இந்த மாதிரியான பொருட்களை நீங்க அதிகம் அதிகமா தர்மம் செய்யுங்க. ஏன்னா மறுமையில இது கேள்வியா வரும். சம்பந்தப்பட்டவர் அது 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 ஒரு கோரிக்கையா அல்லாவிடத்தில் வைக்கும் பொழுது அல்ல அல்லாஹ் நீதி வழங்குற நேரத்துல இந்த விசாரணை வருகிற பொழுது நம்ம இடத்துல நம்ம பதில் இருக்காது. அப்ப என்ன பண்ணலாம், அதிகப்படியான இது மாதிரியான பொருட்களை தர்மம் செய்வதன் வழியாக தர்மத்தை செய்து நன்மைகளை சேகரித்து கொண்டால் அல்லாஹ் இந்த நன்மைகளை எடுத்து அவருக்கு கொடுப்பான்ல. இப்ப இந்த தர்மத்தின் நன்மைகள் அவருக்கு போய் சேர்ந்து அவ அவருக்கும் நீதி வழங்கப்பட்டுரும், உங்களுடைய எண்ணமும் ஈடேற்றமாகி விடும், நீங்களும் தப்பிச்சுக்கலாம்.
உங்கள்ட்ட நன்மை இல்லைன்னு சொல்லி சொன்னா குற்றவாளியை நரகத்துக்கு தள்ளப்பட்டுருவோம். அப்போ ஆல்ரெடி தர்மம் செய்வதன் வழியாக நன்மைகளை சேர்த்து வச்சுக்கிட்டோம்னா இந்த நன்மை அவருக்கு போய் சேர வேண்டிய நன்மையாக அல்லாஹ்வுடைய கணக்குல எடுத்துக்கொள்ளப்பட்டு விடும் அப்படிங்கிறத புரிஞ்சு அதிகமாக தர்மம் பண்ணுங்க. அல்லாஹ்விடத்துல அதிகமாக மன்னிப்பை கேளுங்க. இறைவன் அந்த பாவத்தை மன்னிச்சிட்டுன்னு சொல்லிட்டு இறைவனிடத்துல மன்னிப்பை கேட்பதன் வழியாக நாளை மறுமையில் வரக்கூடிய அந்த கேள்விகளை நாம எதிர்கொள்வதற்கு தயாராகி கொள்ளலாம்.